ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, TASMAC கடையில் வரப்போகும் புதிய மாற்றம், இனி எல்லாமே டிஜிட்டல் தான். முதற்கட்டமாக சென்னை, கோவையில். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் மொத்தம் நான்காயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது TASMAC மது கடைகள் செயல்பட்டு வருகிறது. ஆனால் கொரோனா காலத்துக்கு பிறகு கஞ்சா உள்ளிட்ட பிற போதைப் பொருட்களை பலர் நாடத் தொடங்கியதால் மது விற்பனை குறைந்து போனதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் TASMACகில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பது தொடர்கிறது. பாட்டிலுக்கு ஐந்து ரூபாய் முதல் ரூபாய் பத்து ரூபாய் வரை கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதே நேரம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை உள்ளது. அதன்படி மது பாட்டிலுக்கு கூடுதலாக ரூபாய் பத்து வசூலிக்கப்படுவதை தடுக்க மது விற்பனையில் டிஜிட்டல் முறை கொண்டு வரப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள நான்காயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது TASMAC கடைகளிலும் இந்த டிஜிட்டல் வசதியை கொண்டு வருவதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் நடந்து வருகிறது. முதற்கட்டமாக கோவை வடக்கு, வட சென்னை ஆகிய இடங்களில் தீபாவளிக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது தீபாவளிக்கு பின்னர் கோவை வடக்கில் உள்ள நூற்றி அறுபத்தி ஆறு கடைகளிலும் வட சென்னையில் உள்ள நூறு கடைகளிலும் இந்த டிஜிட்டல் நடைமுறை கொண்டு வரப்பட உள்ளது. இந்த கடைகளுக்கு இணையதள வசதி உள்ளிட்டவற்றை செய்து கொடுக்க மத்திய அரசின் ரயில் டெல் நிறுவனம் ரூபாய் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு கோடிக்கு ஒப்பந்தம் செய்துள்ளது. தற்போது கோவை வடக்கு, வட சென்னையில் உள்ள TASMAC கடைகளுக்கு இணையதளம் வசதி செய்து கொடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதே நேரத்தில் TASMAC ஊழியர்களின் நடவடிக்கைகளை சிசிடிவி மூலம் சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இருந்து கண்காணிக்க முடிவு செய்துள்ளனர். இந்த டிஜிட்டல் நடைமுறையால் நீண்ட காலமாக உள்ள பிரச்சனையான பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வாங்கும் நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என TASMAC நிர்வாகம் நம்புகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.